கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு விசை கூட வேதப்புரட்டர்கள் வேதத்தை வைத்துக்கொண்டு பல்வேறு கள்ள உபதேசங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் இந்த உலகத்துக்கு எடுத்து உரைத்ததான அநேக கள்ள தீர்க்க தரிசனங்களை குறித்து அவர்கள் சொன்னதான கூற்றுகளை குறித்து நாம் சிந்தித்து வர ஆண்டவர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக யெகோவின் சாட்சிகளுடைய இந்த நியூ வேர்ல்ட் டிரான்ஸ்லேஷன் வேதாகமத்தை அவர்கள் என்ன மொழிபெயர்த்து என்ன காரியங்களை அதில் சேர்த்திருக்கிறார்கள், எதை அவர்கள் மாற்றி அமைத்தார்கள் என்று இந்த வார்த்தைகளை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக முதலாவது ஆதியாகமம் முதல் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆங்கிலத்தில் the spirit of God என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அதை அவர்கள் எப்படி அதை மொழிபெயர்த்திருக்கிறார்கள் என்றால் காட்ஸ் ஆக்டிவ் ஃபோர்ஸ் என்று அதை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். ஃபோர்ஸ் என்று சொல்லும் பொழுது ஒரு வல்லமை, ஒரு சக்தி, தேவனுடைய சக்தி இருந்தது என்று சொல்கிறார்கள். திருத்துவத்தை அவர்கள் விசுவாசிக்காதனாலே, திருத்துவத்துக்கு எதிராக அவர்களுடைய போதனைகள் இருப்பதனாலே, பரிசுத்த ஆவியான கடவுள் ஒரு நபர் என்று அவர்கள் சொல்லாதபடிக்கு அவர் ஒரு சக்தி என்று அந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். யோவான் 1:1 நாம் வாசிக்கும் பொழுது ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று வாசிக்கிறோம். ஆங்கிலத்தில் the word was God என்று வாசிக்கிறோம். ஆனால் அவர்கள் அதை மாற்றி அமைக்கும் போது அதை எப்படி மாற்றுகிறார் என்றால் the word is a God, small g போடுறாங்க. அப்படின்னா இந்த நம்ம ஆங்கில வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கும்போது KJV, king James version, மற்ற ஆங்கில வேதாகமத்தில் எங்கெல்லாம் கேபிட்டல் ஜி, பெரிய ஜி போட்டிருக்குதோ அதை வந்து ரெஃபர் டு our God, யாகுவே அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறதான சொல். சிறிய ஜி போடும்போது அல்லது small a refers to heathen god. அப்போ அந்த இடத்துல ஏ ஸ்மால் ஜி போட்டு ஏ காட் என்று சொல்லி மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் பொழுது when he brings his firstborn into the inhabited earth, let all God's angel worship him. எல்லா மற்ற தூதர்களும் அவரை ஆராதனை செய்வார்களாக என்றும், அது மாத்திரமல்ல, அந்த வார்த்தை society had been teaching that Christ should be worship. சரி, இயேசு கிறிஸ்துவானவர் வணங்கப்பட வேண்டியவர் அல்லது அவர் ஆராதிக்கப்பட வேண்டியவர் என்று சொல்லி make sure of all things 1953 edition பேஜ் நம்பர் 85ல அதை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ இங்கே என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அதுக்கு பிறகு வந்ததான எழுத்தாளர்களுடைய எழுத்து என்னென்னா, let all God's angel do obeisance to him. இந்த ஒபீசியன்ஸ் என்கிறதான வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால் டிட்டர்மெண்டல் ரெஸ்பெக்ட் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது அவரை வணக்கத்துக்குரியவர் அல்ல, மாறாக அவர் மதிக்கப்படத்தக்கவர் என்று சொல்லி ஆக்ஸ்போர்ட் இங்கிலீஷில் அதுக்கு அர்த்தம் வருது. ஆகவே அதை தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது யாகுவே யாகுவே என்கிறதான ஜெகோவா என்கிறதான ஆங்கில வார்த்தையை உபயோகிக்கிறதை நம்ம பார்க்குறோம். டெட்ராகிராமட்டோன் என்கிறதான இந்த ஆங்கில வார்த்தையினுடைய அர்த்தம் யாவே என்கிறதான எபிரேய சொல். நல்லா புரிஞ்சுக்கணும். எபிரேய சொல்ல, எபிரேய மொழியில் பார்த்தீங்கன்னா, அதாவது there is no vowels in Hebrew. ஆகவே வெள்ளைக்காரர்கள், அமெரிக்கர்கள் இந்த எபிரேய மொழியை மற்ற நாடுகளுக்கு கற்றுக் கொடுக்கும்போது they added in it. பேசுகிற நானே 5 ஆண்டுகள் எபிரேய மொழியை கல்லூரியிலே கற்றுக்கொண்டதுண்டு. ஆகவே இந்த சொல்ல அவங்க ஒரு சொல்லை ப்ரொனவுன்ஸ் பண்ணுவதற்கு அதற்கு போதுமான வவ்வல்ஸ் என்கிறதான காரியங்கள் இல்லாததுனால, ஏஇஐஓ இல்லாததுனால ஜேக்கு அப்புறம் இ அப்புறம் ஹெச் ஓ என்கிறதான வவ்வல்லாம் ஆட் பண்ணி தான் இந்த வார்த்தையை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இதனுடைய விக்கிபீடியா என்கிறதான காரியத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை வாசிக்கிறேன். The Hebrew name of God transliterated in 4 letters as Yahweh or JHVH, calculated அல்லது யாவே யெகோவா என்று அது மொழியாக்கம் செய்யப்படுகிறது. டிரான்ஸ்லிட்ரேட் என்கிறதான வார்த்தை நான் உபயோகித்தேன். That is the two different word. One is translation, another is transliterate. Transliterate என்று சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை அதே தொனியோடு அதே அர்த்தத்தோடு அதை ஆங்கில மொழிக்கு கொண்டு வருவது என்பது அர்த்தம். உதாரணத்துக்கு யாவே என்கிற வார்த்தை யாகுவே என்கிறதான் ஆங்கில வார்த்தையோடு உபயோகிக்க வேண்டியதான ஒரு பதம். டிரான்ஸ்லேஷன் என்று சொல்லும் பொழுது இப்போ கோன்னு சொன்னால் தமிழில் போ என்கிறதான மொழியாக்கம் செய்தல் வேறு. அப்படி சொல்லி பார்க்கும்போது கூட அவர்கள் பயன்படுத்துகிற யெகோவா என்பது ஒரிஜினல் எபிரேய மொழி சொல் அல்ல என்பதற்காகத்தான் இந்த விளக்கத்தை நான் கொடுக்கிறேன். The name Jehovah 237 times in the New Testament. 237 முறை இதை யெகோவின் சாட்சிகள் the world translation என்கிறதான அவருடைய எழுதின வேதாகமத்திலே அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டியது, it does not appear in Greek manuscripts. அது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்ட வேதாகமத்தில் இந்த வார்த்தை இல்லை என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, under the Greek text the society own Kingdom இன்டர்லீனியர் டிரான்ஸ்லேஷன் என்கிறதான புத்தகத்திலே இது இடம்பெற்றிருக்கிறது. மாத்திரமல்ல, காட்ஸ் சேனல் ஆஃப் கம்யூனிகேஷன் என்று ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள். தேவன் தன்னை பயன்படுத்துகிற அல்லது வெளிப்படுத்தக்கூடியதான சேனல், ஒரு விதமான தொடர்பு சாதனம்தான் இந்த யெகோவாவின் சாட்சிகளுடைய வாட்ச் டவர் சொசைட்டி என்பதை அவர்கள் ஆணித்தரமாக நம்பினார்கள். அதை உலகத்துக்கு பிரசங்கித்து கொண்டு வந்தார்கள். அதனுடைய விளைவாகத்தான் the organization released the New Translation, World Translation என்கிறதான வேதாகமத்தை கொண்டு வருகிறார்கள். இதுக்கு முக்கியமானவர் வந்து ராபர்ட் ஹெச் என்கிறதான Countless Presbyterian and Reformed Publication Company, 1982 and 1987, page number 93ல இவர்களை குறித்து இதை எழுதி வச்சிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நியூ கன்வெர்ட்ஸ், ஒரு யெகோவாவின் சாட்சியில் போய் சேர்றவங்களுக்கு இந்த வேதாகமத்தை கொடுத்து இதிலிருந்து அவங்க விளக்கி வேதத்தை அவங்களுக்கு பைபிள் டீச் பண்ணுவாங்களே தவிர, அவங்க ஏற்கனவே வைத்து கொண்டிருக்கிறதான ப்ரொட்டஸ்டன்ட் பைபிளை அவர்களிடத்திலிருந்து அதை நீக்கி விடுவார்கள். The Watch Tower Society என்கிற இந்த headquarters identify the members of committee, revealing that none of them were expert in biblical Hebrew, Greek, Aramaic. எபிரேய, கிரேக்க, அராமிக் மொழி எதையும் கற்றுக்கொள்ளாதவர்கள்தான் இந்த கமிட்டியில் இருந்து இந்த நியூ டிரான்ஸ்லேஷன் அல்லது நியூ வேர்ல்டு டிரான்ஸ்லேஷன் என்கிற வேதாகமத்தை அவர்கள் எழுதினார்கள் என்பது மிகையாகாது. யோவான் 1:1 வாசிக்கும் பொழுது the new testament என்கிறதான தலைப்பிலே ஒரு புத்தகத்தை ஜோனஸ் கிரெப்பர் என்கிறதான ஒரு எழுத்தாளர் எழுதுகிறார். The word was a God, the word was a small g போட்டு அதை எழுதுகிறார். ஆனால் பிற்காலத்தில் பார்க்கும்போது அவரையும் இவங்க ஏற்றுக்கல, அவரையும் தள்ளிவிடுகிறதை நாம் அவருடைய புத்தகத்தில் மூலமாக கற்றுக்கொள்ள முடிகிறது. Giber was a spiritist, claimed that spirits showed him what words to use in translation. The Watch Tower, April 1ஆம் தேதி 1963இல் பேஜ் நம்பர் 31இல் அதை எழுதி வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே விப்பர் எழுதினதான the word a God என்கிற பதத்தை எடுத்துக்கொண்டவர்கள் பிற்காலத்திலே அவரையும் புறக்கணித்து தள்ளிவிடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. காரணம் என்னென்னா, அவங்களுடைய ஒய்ஃபு அநேக காரியங்களை எடுத்து கொடுத்தார்கள் என்று சொல்லி அந்த நியூ டெஸ்டமெண்ட் என்கிற புத்தகத்தில் அது வருகிறது.
மாத்திரமல்ல, இந்த ப்ராஃபஸி is completed. கடவுளுடைய தீர்க்க தரிசனமானது முற்றிலும் நிறைவேறிற்று என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆங்கில வேதாகமம் வருவதற்கு முன்பதாக எபிரேய கிரேக்க மூல மொழியிலிருந்து வந்தது லத்தீன் மொழி. லத்தீன் மொழியிலே இது மொழிபெயர்க்கப்படும் போது அன்றைக்கு இருந்ததான கத்தோலிக்கர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்ததினாலே லத்தீன் தான் தேவ பாஷை, ஆகவே இதிலிருந்து வேற மொழிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது என்று உறுதியாக இருந்தாங்க. அப்போது இங்கிலாந்தில் இருந்ததான ஜான் ஹஸ், ஜான் விக்லிஃப் போன்றதான டிண்டேல் போன்றவங்கெல்லாம் அதை மொழிபெயர்க்கும் போது அவர்கள் சிலர் எரிக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள் என்பது வரலாறு சொல்லுகிறது. அப்பொழுது இந்த மாதிரியான கள்ள உபதேசங்கள் இந்த மாதிரி காரியங்கள் ஒன்றும் இல்லை. இங்கிலாந்து தேசத்தில் அவர்கள் மொழிபெயர்க்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிறகு சீகன் பால்க் ஐயர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள தரங்கம்பாடிக்கு வர்றாங்க. தஞ்சாவூர் பகுதியில் வந்து விரலை கொண்டு அவர்கள் அந்த அ, ஆ, இ, ஈ போன்றதான காரியங்களை எழுதி கொண்டு போய் அவர்கள் தமிழ் வேதாகமத்தினுடைய அச்சு இயந்திரத்தை கொண்டு வந்து அவர்கள் தமிழில் அடித்து நமக்கு வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய கையில் இருக்கிறதான வேதாகமம் இந்திய பைபிள் சொசைட்டியின் மூலமாக அச்சிடப்பட்டு பெங்களூர்ல இருந்து நமக்கு கொடுக்கப்படுகிறது. இதுலேயே நிறைய குழப்பங்கள் இல்லாத காரணம் தான் அநேக நமக்கு டிரான்ஸ்லேஷன் கிடையாது. ஆனால் அமெரிக்கா போன்றதான மேற்கத்திய நாடுகளில் ஆங்கிலத்தில் அநேக டிரான்ஸ்லேஷன் இருக்கிறதுனால அவரவர்களுடைய இஷ்டத்துக்கு விருப்பத்துக்கு ஏற்ப ஆர்கனைசேஷனை டிபெண்ட் பண்ணி தங்களுக்கான காரியத்தை மாற்றி அமைத்து கொண்ட துருபதேசம் இதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வாட்ச் டவர் சொசைட்டி பிப்ரவரி 15ஆம் தேதி 1956 என்ன சொல்கிறாங்கன்னா கிரிபர் டிரான்ஸ்லேட் பண்ணது சரியான இது இல்லை, பிழை உள்ளது என்று சொல்லி அதை நிராகரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய தோமாவை குறித்து வேதம் சொல்லுகிறது. யோவான் 20:28 அவன் சொல்லுகிறான், my Lord my God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் பார்க்கல. அவங்க சொல்கிறாங்க சீஷர்கள், நாங்கள் இயேசு கிறிஸ்துவை கண்டோம், அப்போ நாங்கள் நம்ப மாட்டோம், அவரை பார்த்தா தான் நம்புவேன், தொட்டு பார்ப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் அந்த டிரான்ஸ்ஃபார்ம் பாடியோடு உள்ளே வர்றாரு. அப்போ உடனே தோமா அவருடைய காயப்பட்ட கரத்தை தொட்ட உடனே my Lord my God என்று சொன்னான். இதே வார்த்தையை தான் சங்கீதக்காரனாகிய தாவீது பின்பு என் தேவன் ஆண்டவரை நோக்கி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி நமக்கு போதுமான ஆதாரமான வசனங்கள் இருக்கிறது. பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை குறித்ததான சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஹோத்தியோஸ் அப்படிங்கிறதான கிரேக்க வார்த்தை இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நான் இப்போ வாசித்ததான யோவான் 20:28 இதை அப்போஸ்தலனாகிய தோமா இதை பயன்படுத்துகிறார். ஏசாயா 9:6 இதை பயன்படுத்தப்பட்டதாக அவர்களுடைய கிங்டம், அதாவது இன்டர்லீனியர் வேர்ஷன் என்கிறதான புத்தகத்திலும் இது குறிப்பிடப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்துவனுடைய தெய்வீக தன்மையை குலைக்கக்கூடியதான காரியங்களை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. இதனுடைய தொடர்ச்சியாக வேதம் என்கிற தலைப்பில் சில காரியங்களை சொல்லுகிறேன். இதை பின்பற்றின இதனுடைய லீடர் ஒருவர் சொல்லுகிறார், I believe that the Bible is inspired by God and is inerrant, that is the final authority for believers. விசுவாசிகளுடைய அதிகாரத்தன்மையை கொண்டது. இன்னரண்ட் என்கிற வார்த்தைக்கு பிழையற்றது என்பதை நாங்கள் நம்புகிறோம். பரிசுத்த ஆவியானவர் இல்லை, தேவனுடைய ஆவியை பெற்றது என்பதை நம்புகிறோம் என்று ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்கிறார். ஆனால் சில காலம் போன உடனே Jehovah's Witness doctrine has such variance with other Bible readers. ஏன் மற்றவங்களோடு அவங்க வித்தியாசப்படுகிறார்கள் என்பது ஒரு கேள்வி. நாங்கள் பைபிளை சொல்லிக் கொடுக்குறோம், நாங்கள் தான் சரியாக தெளிவாக போதனை சொல்கிறோன்னு சொல்லும் பொழுது ஏன் அதை நிராகரிக்க வேண்டும்? பிரசங்கித்து கொண்டிருக்கிற நான் அதை விசுவாசிக்கிறேன், வேதம் போதுமானது, வேதத்தில் பிழை இல்லை, வேதம் எல்லா காலங்களிலும் அது அதிகாரத்துடையதாக இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பிரசங்கித்து கொண்டு வருகிறோம். Their belief the Bible is an organizational book. இதை நல்லா புரிஞ்சுங்க. வேதம் ஒரு ஸ்தாபனத்தினுடைய வெளியீடு என்பதை அவர்கள் பிரகடனப்படுத்தினார்கள். எப்பொழுது என்றால், the watch tower October 1 தேதி 1967 பக்கம் 587 இது இருக்குது. அது மாத்திரமல்ல, சன் ஆஃப் அதாவது reason the Bible cannot be properly understood with Jehovah's visible organization in mind. நீங்கள் பைபிளை படிக்கும்போது உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. இந்த தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஸ்தாபனமாகிய விசிபிள், அதாவது பார்க்கக்கூடிய இந்த ஸ்தாபனமாகிய வாட்ச் டவர் மூலமாகத்தான் வேதத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் என்பது அவருடைய கூற்றாக இருக்கிறது. இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது 2 தீமோத்தேயுவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது, தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதியுள்ளவனாய் இருக்கும்படி வேத வாக்கியங்கள் எல்லாம் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்பொருத்தலுக்கும் நீதியை படிப்பதற்கும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்தை குறித்து வேதம் சொல்லுகிற வார்த்தையை இரண்டாவது முறை நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள். அது 2 பேதுரு முதல் அதிகாரம் 20, 21 நான் வாசிக்கிறேன். வேதத்திலுள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றம் உள்ள பொருளை உடையதாயிராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டும். தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனுஷர் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு பேசினார்கள். இன்ஸ்பயர்ட் வேர்ட், தேவ ஆவியினால் அருளப்பட்ட வேதம். இந்த வேதத்தில் நான் கையை வைக்கிறதுக்கோ வார்த்தையை எடுக்கிறதுக்கோ எனக்கு எந்த விதமான அதிகாரம் இல்லை. காரணம், இதை எழுதி கொடுத்த ஆக்கியோன் பரிசுத்த ஆவியாகிய கடவுள். அவன் தான் அதை ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறானே, அதை சக்தின்னு சொல்கிறானே, கீழே தள்ளுறது. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம்ல இந்த அவலட்சணங்கள்லாம்.
அவர் பரிசுத்த ஆவியானவர் ஒரு தேவனாக, ஒரு நபராகவே அநேக சபைகளில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் மூலமாக நாம் அறிந்து கொள்ளாத ஒரு சத்தியமாக காணப்படுகிறது. ஆகவே இந்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஆர்கனைசேஷன் மூலமாகத்தான் இதை விளக்க வேண்டும் என்று வாட்ச் டவர் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. God wants his earthly servant united, so he made understanding the Bible today depend upon associating with the organization. பாருங்க, இந்த ஸ்தாபனத்தை சார்ந்து டிபெண்ட் பண்ணியிருக்கணும். அவங்க மேலே சார்ந்து இருக்கிறவங்களுக்கு தான் இது புரியும், இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்னு சொல்லி இந்த வாட்ச் டவர் நவம்பர் 1ஆம் தேதி 1961 பேஜ் 668இல் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்டதான கள்ள உபதேசத்தை கொண்டு வந்து அவர்கள் கொடுத்து கொண்டே வருகிறதை நாம் இங்கு பார்க்கிறோம்.